அந்த சுனேக்ஷா என்ற வந்து 5 வயசு பெண்ணை வந்து நம்ம கார்பரேஷன் பார்க்கில் வந்து அவங்க பக்கத்தில் புகழேந்தி தனலட்சுமி குடும்பத்தினரோட ராட்வீலர் நாய் வந்து கடித்த விவரம் தெரியும். அது அப்போலோ மருத்துவமனையில், தனியார் மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்ல இருக்கு. ராட்வீலர் நாய் இதுதான் தெரிஞ்ச ஒரு வெட்டினரி டாக்டர். ராட்வீலர் நாய் தானே, ராட்வீலர் நாய். ஸோ it's ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட் இன்சிடென்ட். நான் ரிப்பீட்டடாக பெட் ஓனர்ஸ்க்கு எங்களுக்கு தெரிந்தவரை இப்போ அந்த ஓனரோட வீடு பூட்டி இருக்கிறதுனால எங்களால் டீட்டெயில் என்கொயரி பண்ண முடியல. அவங்க I think Madurai ஷிஃப்டாக போகும்போது கதவு திறந்துருந்ததா சொன்னாங்க. அவங்களுக்கு பெட் லைசன்ஸ் இல்லை. ஸோ அதுக்கு செப்பரேட்டாக அதை ஏன் அவங்க பெட் லைசன்ஸ் வாங்கலன்னு சொல்லுவோம். உங்களுக்கு அங்கே தெரியுங்க, இந்த தோசோ இனோ ஃபிலா பிரசிலோ அமெரிக்கன் புல்டாக் மாதிரி ஒரு 23 வகையான இதை வெறி தனம் உள்ள தன்மை உள்ள நாய்களை வந்து ஒன்றிய அரசு ஒரு ஸ்டேஜில் பேன் பண்ணாங்க. பட் பல்வேறு உயர் நீதிமன்றத்தில் பல்வேறு காரணங்களால் அந்த தடை அதற்கு இன்டரிம் ஸ்டே கொடுத்துருக்காங்க. நம்ம including if I remember correctly Chennai, Karnataka, Delhi போன்ற உயர்நீதிமன்றத்தில் தற்காலிக இடைநீக்க தடை அதில் ப்ரோசஸ்ல ஏதோ. ஸோ அதுக்கு டீட்டெயிலாக நம்ம கால்நடை துறையோட சேர்ந்து we will take steps. But என்னோட ரிப்பீட்டட் ரிக்வெஸ்ட் என்னன்னா, பர்டிகுலர்லி பெட் லவர்ஸ், அதே மாதிரி ஸ்ட்ரே கேட்டல் மினாஸ், இப்போ கூட எங்களுக்கு நுங்கம்பாக்கத்துலேருந்து ஸ்ட்ரே கேட்டல் மினாஸ் இருக்கு. பட் தற்பொழுது உள்ள சட்டங்கள், அனிமல் வெல்ஃபேர் ரூல்ஸு, அது உச்ச நீதிமன்றம் உறுதி செய்யப்பட்ட சில பொசிஷன்ஸ் வந்து இன்க்ளூடிங் தெருவில் தெரியும் நாய்களுக்கு நம்ம ஃபீடிங் கூட தடுக்க முடியாது, இல்லைன்னா கடுங்காவல் தண்டனை உறுதி செய்யப்பட்டால். அதே மாதிரி கருத்தடை பண்ணி திருப்பி அதே இடத்துல தான் கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் இருக்கு. ஸோ அந்த விதிமுறைகள் இருக்கு, animal welfare rules, so animal welfare போர்டோட rules, அதை உயர் நீதிமன்றம் வரைக்கும் 2008-9 உச்ச நீதிமன்றம் வரைக்கும் உறுதிப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த ரீசன்ட் டைம்ஸ்ல அதே மாதிரி இப்போ ஃபெரோஷியஸ் டாக் அதை வந்து ப்ரீட் பண்ணக்கூடாதுன்னு எல்லாம் கண்டிஷன் இருக்கும். அந்த மாதிரி இல்லீகல் ப்ரீடிங், ஏன் சில அனிமல் வெல்ஃபேர் இதுவுமே அதுக்கு சப்போர்ட்டிவாக சில டைரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இது மீண்டும் எங்களோட பெட் ஓனர்ஸ் கம்பேனியன்ஸ் அப்படின்னு வைக்கும்போது உங்களுக்கு கம்பேனியன் இருக்கான், பட் இன்னொருத்தருக்கு இடையூறாக இருக்கான். ப்ராக்டிக்கலாக மாநகராட்சிக்கு சவால் வரும்போது எங்களுக்கு இந்த மாதிரி டெக்னிக்கலாக பதில் சொல்லி அது கடித்தவர்களுக்கு அது புரிய மாட்டேங்கிறது. எனக்கு கடிக்கிறது வலிக்கிறது சார், நீங்கள் வந்து ஸ்ட்ரே டாக் ஃபீடிங்கை நடக்கிறது இல்லை. ஸோ இது டெஃபினட்டாக திருப்பி நாங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு சென்று இதை இந்த விளக்கத்தை மட்டும் இல்லாமல் அந்த கால்நடைகளுக்கு பாதிப்பின்றி குறிப்பாக நாய் ஆர்வலரோட கருத்தையும் கருத்தில் கொண்டு பட் அவர்களையும் புரிய வைத்து சம்வேர் டவுன் the line நம்ம மீட்டிங் பாயிண்ட் பண்ணணும். குறிப்பாக வேக்சினேஷன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பர்டிகுலர் நாய்க்கு அனைத்து வேக்சினேஷன்ஸ் இருக்கலாம், அதையும் இப்போ என்கொயரி பண்ணி நோட்டீஸ் எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் டீட்டெயிலாக நாங்கள் ரிப்போர்ட் கொடுக்குறோம்.
சார், இப்ப நாய் வளர்க்கறதுக்கு தடை தான் சார். இந்த குறிப்பிட்ட நாய் வளர்க்கறதுக்கு தடை சார்.
தடை இல்லைங்க, தடை வந்து அந்த இடைக்கால தடையை இடைக்கால ஸ்டே பண்ணிட்டாங்க.
இருந்தாலும் இது மாதிரி எத்தனை பேர் வளர்க்குறாங்க சார்? நம்ம மானிட்டர் பண்ணிருக்கோமா சார்?
நீங்க இப்போ
ஃபெரோஷியஸ் டாக் ப்ரீட்ஸ்லாம் நிறைய இருக்குல்ல சார், ராட்வீலர் மாதிரி நிறைய ப்ரீட்ஸ் இருக்குது.
ஆமாம், 23 டிஃப்ரெண்ட் ப்ரீட்ஸ்.
அதெல்லாம் நம்ம ஏதாவது மானிட்டர் பண்ணுறோமா?
ஆமாம்,
ஏன்னா
இப்போ ஆஸ் ஆன் டேட் லைசன்சிங்கிறது மேண்டேட்ரிங்க. பட் இப்போ இது பேன் பண்ணி நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த ஆர்டர் கொடுத்து மார்ச் மாதத்துலேயே அதை கோர்ட்டில் கொண்டு போய் அதற்கு வந்து இடைக்கால தடை 3 உயர் நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் என்னோட மெமரியில் அது டெஃபினட்டாக அந்த இதை நம்ம மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் எந்த பெட்டை வளர்க்கணும்னாலும் நீங்கள் லைசன்ஸ் வாங்கணுங்கிற அந்த ஆங்கிள் இவங்களுக்கு டெஃபினட்டாக நோட்டீஸ் வழங்கப்படும். டாக்டர் கமாலுத்தீன் அவங்க லைசன்ஸ் வாங்கல இல்லையா? லைசன்ஸ் இல்லை. ஸோ அதை நாங்கள் ஒவ்வொரு தரமும் விழிப்புணர்வு பண்ணுறோம். ஆன்லைனில் லைசன்ஸ் வாங்கிக்கலாம்னு சொல்கிறோம், தடுப்பூசி இலவசம்னு சொல்கிறோம். பட் அந்த ஒத்துழைப்புனா டெஃபினட்டாக அதில் சட்டப்படி அகைன் அதில் வந்து நோட்டீஸ் போட்டு பெனால்ட்டி தான் இருக்குது. அதை நாங்கள் பிடித்து எடுக்க முடியாது. இப்போ நாங்கள் 150 நாய் ஒரு இடத்துலேருந்து பிடித்து ஒரு எடுத்த கேஸில் கூட எங்கள் மேலே பல சோஷியல் மீடியாவில் அவதூறாக சொல்லுவாங்க நாய் ஆர்வலர்கள். அது கூட ஒரு நீங்களே பார்த்துருப்பீங்க சோஷியல் மீடியாவில். ஸோ இது ஒரு பொதுமக்களோட சவால்கள். டெஃபினட்டாக நீதிமன்றத்திலையும் இதை கொண்டு சென்று இந்த மாதிரி சவால்களுக்கு ஒரு மாநகராட்சி மாதிரி சிவிக் அத்தாரிட்டிஸ் பதில் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் பொழுது அதில் எப்படி முன்னாடி கொண்டு போகலாம்னு பண்ணுவோம். இதை டெஃபினட்டாக
சார், இப்ப இவருக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்களா சார்? இந்த கேஸ்ல இவர் லைசென்ஸ் இல்லைன்னு இருக்கீங்க, நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிருக்கீங்களா?
இப்போ கார்த்தாலே அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
பர்டிகுலர் டாக் வேக்சின்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்களா?
இல்லை, அது பூராவுமே அவங்க கார்த்தால கதவு பூட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ அதை செக்அப் பண்ணிட்டு தேவ் கம் பேக்.
இல்லை சார், கேசிஐ லைசன்ஸ் மட்டும் தான், Kennel Club of India licence மட்டும் தான் சார் வாங்கியிருக்காங்க.
ஸோ அது அவங்க Kennel Club of India licence மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. வேக்சினேஷன் பொறுத்த வரைக்கும் they have not done. ஏற்கனவே மற்ற முனிசிபாலிட்டிலையும் நம்மளோட முனிசிபல் லைசன்ஸும் ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். வேக்சின்ஸ் போட்டிருக்காங்களா?
வேக்சின் போட்டிருக்காங்க.
வேக்சின்ஸ் போட்டிருக்கிறதா சொல்றாங்க. பட் இதெல்லாமே வெரிஃபை பண்ணுங்க ரெக்கார்ட்ஸோட. இது முதல் கட்ட விசாரணை.
சிட்டியில வேற யார் யார் வச்சிருக்காங்க, எப்படி மானிட்டர் பண்ணுவாங்க?
ரிப்பீட்டடாக சொல்லுவாங்க, ஸ்ட்ரே டாக் ஸ்ட்ரே கேட்டில் ஒரு இஷ்யூ. மற்றதுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற விலங்குகள் மற்றும் பறவைகள் சட்டம் 1997 இருக்கு. அதில் சென்னை நோட்டிஃபைடு ஏரியா, நோட்டிஃபைடு ஏரியாவில் வளர்க்குறவங்க அதை பதிவு பண்ணணும். பதிவு பண்ணாதவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து நடவடிக்கை எடுக்கணும். அதை இன்னும் விரைவுபடுத்தும். இது டெஃபினட்டாக ஒரு துரதிருஷ்டமான ஒரு நிகழ்வு. இது மட்டும் இல்லாமல் அண்மையில் ஜீவிதா மாடு முட்டிறது, அதுவும் வந்து லக்கிலி அவங்க சிறு காயங்களோடு தப்பித்தாங்க. பட் அந்த பகுதியிலையும் சவால்கள் எங்களுக்கு இருக்கு. குறிப்பா அங்கேயும் லைசன்ஸ் நம்ம ஏற்கனவே இந்த அனௌன்ஸ்மெண்ட்ல சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த ஆண்டு இடம் இருக்கிறவருக்கு லைசன்ஸ், இடம் இல்லாதவருக்கு ஒரு நோட்டீஸ் இந்த 3-4 மாசத்தை அப்புறப்படுத்தணும் சார்.
சார், அந்த பொண்ணு சேஃபாக இருக்கா சார்?
இப்போதைக்கு எங்களுக்கு கிடைத்த தகவல் வரை ஒரு தனியார் மருத்துவமனையில சேஃபா இருக்கு. அதுக்கப்புறம் மைனர் ஆபரேஷன் போன்றவையெல்லாம் அவங்க மருத்துவமனையோட கண்காணிப்பு.
சார், இந்த மாதிரி வீடுகளில் இப்போ அபாயகரமான ராட்வீலர் போன்ற நாய்கள் வளர்க்கப்பட்டு வர்றதை கண்காணிக்கிறதுக்கு மாநகராட்சி சார்பில்
இந்த ஃபர்ஸ்ட் பேன் பண்ண உடனே நாங்கள் அதை என்யூமரேட் பண்ண போனோங்க. அதுக்குள்ள பேனுக்கு ஸ்டே வந்துருது. ஆனாலும் டெஃபினட்டா அது யார் யார் வச்சிருக்காங்கங்கிறத நாங்கள் இப்போ ஒரு டிரைவ் கொடுத்து எல்லார்ட்டையும் அதை கென்னல் கிளப்லையும் கான்டாக்ட் பண்ணி யார் யார் இந்த மாதிரி 23 வகையான நாய்களில் வளர்க்குறாங்கங்கிற டீட்டெயில் கலெக்ட் பண்ணிட்டு அதையும் அதுக்கு தேவையான பாதுகாப்பு அறிவுரை கொடுவோம். இவங்களும் கிளைம் பண்றது கதவை திறந்துட்டு அப்படியே ஓடிடுது. அந்த மாதிரி நம்ம கிளைம் பண்ண முடியாது. பெட்ஸ் வந்து அவங்க வளர்க்குறவங்க பாதுகாப்பாக வைக்கணும். அண்ட் பலர் சொல்ற மாதிரி எல்லா நாய்களும் அதே மாதிரி வெறியோட இருக்காது. நம்ம எக்ஸ்ட்ரீமுக்கும் போக முடியாது. ஏன்னா சில சட்டங்கள் அனிமல் வெல்ஃபேர் போர்டில் அவர்களுக்கு விலங்குகளுக்கு பாதுகாப்பான சட்டங்களும் இருக்கு. Thank you.